ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம். விஸ்வாவசு தமிழ் வருடம் உத்தராயண புண்ணிய காலம் கிரீஷ்ம ருது ஆனி மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தோரு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை சதுர்த்தி மாலை மூணு மணி இரண்டு நிமிடம் வரை, பிறகு பஞ்சமி. நட்சத்திரம் உத்திராடம் அதிகாலை பன்னிரெண்டு மணி பதினோரு நிமிடம் வரை, பின்பு திருவோணம். யோகம் ஐந்திரம் காலை பதினோரு மணி ஐம்பத்தோரு நிமிடம் வரை, பிறகு வைத்திருதி. கரணம் பவம் அதிகாலை மூன்று மணி பதினைந்து நிமிடம் வரை, பிறகு பாலவ கரணம் மாலை மூன்று மணி இரண்டு நிமிடம் வரை, பின்பு கௌளவம். இன்று சித்த யோகம் அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் வரை, பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் மிருகசீரிஷம் அதிகாலை பன்னிரெண்டு மணி பதினோரு நிமிடம் வரை, பிறகு திருவாதிரை. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.